அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அந்த அறிவிப்புகளுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற அஃபீஷியல் அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணி போஸ்ட் ஆர்டர் வாங்கிய ECE முடித்த முடித்தவங்களுக்கு எம்ஏடபிள்யூஎஸ்லேருந்து ஒரு மெயில் போயிருக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் சம்மந்தமாக அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து இருபத்தி மூணாந்தேதி வந்து அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸில் வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் வந்து சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் கிடையாது, அது சம்மந்தமாக உங்களை கூப்பிட்ருக்கோம்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து இல்லை, அவங்களுடைய வந்து சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட பல பேர் பேசும்போது, சார் இசிஇயும் ட்ரிபிள்இயும் ஈக்குவலா அப்படின்னு உங்கள்கிட்ட ஜிஓ இருந்தால் நீங்கள் காமிங்க அப்படின்னாங்க. நம்ம ரெண்டு ஜிஓ வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். அந்த ஜிஓ ஆனது எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியான ஜிஓ. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஓ வந்து பிஇ எலக்ட்ரிக்கலும் பிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷனும் ஈக்குவல் அப்படின்ருக்கு. அதாவது பிஇயில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி பிஇ எலக்ட்ரிக்கல் அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பும் பிஇ எலக்ட்ரிக்கல் அண்டு கம்யூனிகேஷன் படிப்பும் தான் ஈக்குவலண்ட் அப்படின்னு ஜிஓ இருக்குது அப்படின்னும் இன்னொரு ஜிஓ நம்ம அப்லோடு பண்ணோம். அது என்ன போட்டுருந்துச்சு அப்படின்னா, பிஇயில் உள்ள இஎன்ஐ படிப்பும் அதே மாதிரி பிஇயில் உள்ள இஎன்ஐ படிப்பு வந்து பிஇ ட்ரிபிள் இக்கும் பிஇ இசிஇக்கும் ஈக்குவலண்ட்டு அப்படின்னு ஒரு ஜிஓ காமிச்சோம். அப்போ நாம் அந்த வீடியோவில் அப்லோடு பண்ணியிருந்தோம். பிஇ இஎன்ஐ வந்து ட்ரிபிள் இக்கும் இசிஇக்கும் ஈக்குவலுங்கும் போது பிஇ ட்ரிபிள் இ வந்து இஎன்ஐக்கும் இசிஇ ஈக்குவலண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வீடியோ பார்த்தா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் நம்ம வந்து அந்த ஜிஓவை கேட்டாங்க, நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கோம். சில பேர் வந்து இல்லை சார், ட்ரிபிள் இ வேலைக்கு வந்து ECE வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம சொன்னோம், இல்லை ஜிஓ வந்து இஎன்ஐ ஈக்குவல் டு ECE ட்ரிபிள்இன்னு இருக்கும்போது ECE ஈக்குவல் டு இஎன்ஐயும் ட்ரிபிள்இயும் தானே வரும், அதில் எப்படி இல்லாமல் போகும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை முடிவு பண்ண வேண்டியது எம்ஏடபிள்யூஎஸ் தான். இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம யூடியூப் சேனலில் உள்ள ஒரு மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அவங்க நமக்கு அனுப்பக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர் நமக்கு வந்து ஒரு இதை ஷேர் பண்ணுறார். இல்லை சார், ட்ரிபிள்இயும் இசியும் ஈக்குவல் கிடையாது, ட்ரிபிள்இங்கிறது வேறு இசிங்கிறது வேறு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இசிஇயும் ட்ரிபிள்இயும் ஈக்குவல் கிடையாது அப்படின்னு வெளியான ஒரு தீர்ப்பு நகலை வந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க.
அவருக்கு நம்ம நன்றி. நம்ம அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த வழக்கு தொடுத்தவர் யார் அப்படின்னா, ஏழுமலை அப்படிங்கிற ஒருத்தர் அப்ளை பண்ணியிருக்காரு இந்த வழக்கு. இவர் யாருக்கு எதிராக போட்டிருக்காரு அப்படின்னா, the State of Tamil Nadu Principal Secretary to Government P and R Department, ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியுடைய ஹெட்டு. அடுத்து the State of Tamil Nadu Principal Secretary to Government பள்ளி கல்வித்துறையில் உள்ள உயர்கல்வித்துறைக்கு எதிராக போட்டிருக்காங்க அவங்க. மூணு வந்து ஏஐசிடிஇ, நம்ம டிப் நம்ம பிஇ காலேஜுடைய ஹெட்டு. நாலு வந்து நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில். இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த என்னுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன, எதுக்காக இந்த வழக்கு போட்டிருக்காங்க, இந்த வழக்கு வந்து ட்ரிபிள் இ இசிஇக்கு எப்படி தொடர்பாகுதுன்னு பார்த்தோம்னா, இந்த வழக்கினுடைய டீட்டெயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏழுமலைங்கிறவர் வந்து போட்ட வழக்கு. அதில் நம்மளுடைய தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பிஇ ட்ரிபிள் இயும் எம்டெக்கில் விஎல்எஸ்ஐயும் முடிச்சிருக்காரு, ஓகேங்களா? பிஇ ட்ரிபிள் இயும் எம்இயில் விஎல்எஸ்ஐ டிசைன் முடிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ECE டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பேராசிரியராக அவரை வந்து நியமிக்க இவரது ட்ரிபிள் இ வந்து போதுமானது அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகம் வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு அவர் வந்து வாதம் பண்ணுறாரு. அதாவது பிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு எம்டெக்கில் விஎல்எஸ்ஐ டிசைன் படித்தவர் ECE டிபார்ட்மெண்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அவருடைய யூஜி தகுதியை வந்து பொறுத்த ஈக்குவலன்னு சொல்லி அவர் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அண்ணா பல்கலைக்கழகமும் அங்கீகரிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாரு. அவர் தரப்பில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டான்செட் உள்ளிட்ட பல அமைப்புகளில் ட்ரிபிள் இ மற்றும் ECE ரெண்டுக்குமே விஎல்எஸ்ஐ டிசைன் வந்து ரெண்டுக்கும் ஒரு பொதுவான துறையாக இருக்குது. ரெண்டு ரெண்டு துறைகளுமே ஏற்குது, ஓகேங்களா? ட்ரிபிள் இயும் இசிஇயும் விஎல்எஸ்ஐ டிசைனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதே மாதிரி ஏஐசிடியுடைய நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழில் விஎல்எஸ்ஐ டிசைன் வந்து ஒரு பொதுவான பிஜி துறையாக வந்து அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அப்போ ட்ரிபிள் இக்கும் இசிஇக்கும் பிஜியில் வந்து விஎல்எஸ்ஐ வந்து காமனாக யார் வேணால் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஐ இப்படி அப்படி வந்து இப்போ சொல்கிறாரு. அதனால ட்ரிபிள் இ முடித்த என்னை வந்து ECE ப்ரொஃபஸராக வந்து ECE அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக நான் போகும்போது இசிஇயும் என்னுடைய ட்ரிபிள் இயை வந்து நீங்கள் வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு அவர் அவர் சொல்கிறாரு. ஆனால் ஏஐசிடியும் அண்ணா என்ன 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 சொல்கிறாங்க அப்படின்னா, யூஜியுடைய துறைகள் வந்து பிரி பிரிக்கப்படுகிறது. இதனால் ஏஐசிடியுடைய ரூல்ஸ் படி யூஜி டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க பிரிச்சிடுறாங்க. அப்படி அவங்க பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரிபிள் இயும் இசியும் தனியாக தனியாக பிரிச்சுடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழில் உருவாக்கப்பட்ட ஒரு டீம் மூலமாக ட்ரிபிள் இ மற்றும் ECE வந்து ஈக்குவலண்ட் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் கிராஸ் மேஜர், அதாவது ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ECE போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய அதாவது ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ECE பேராசிரியராக போகிறவங்கள வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவர் நம்மளுடைய அப்ளை பண்ணார் இல்லைங்களா, அந்த கேஸ் ஏழுமலை சார் வந்து ஏழுமலை சார் வந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரி பணிபுரிவதனால அவர் அது வந்து லூக்கா ஸ்டாண்டை வந்து ஒரு கேள்விக்குறியாக வச்சு பார்க்குறாங்க. இது வந்து அண்ணா பல்கலைக்கழகமும் நம்மளுடைய ஏஐசிடியும் சொல்கிறாங்க. ஆனால் ஆனால் நம்மளுடைய நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏஐசிடியுடைய அறிவிப்பு தெளிவாக டிபார்ட்மெண்ட்டை வந்து பிரிச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏஐசிடி சொல்கிறாங்கன்னா ட்ரிபிளியும் இசியும் வந்து யூஜிலேயே வந்து ரெண்டாக தனியாக பிரிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து ஏஐசிடி வந்து அறிவிப்பு இருக்குது, அது தெளிவாக இருக்குது. அதனால் நீதிமன்றம் வந்து அதை தலையிட முடியாது. இது நிபுணத்துவம் தேவைப்படும் பகுதி என்பதால் நீதிமன்றத்தால் தீர்மானிக்க முடியாது. உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அகில் பாரத் ஸ்டேட் ஆஃப் ஆந்திர பிரதேஷ் வழக்கில் கூறியபடி தொழில்நுட்ப விஷயங்களில் நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுடைய தீர்ப்பு என்னவாக இருக்குது அப்படின்னா, ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டினுடைய ஈக்குவலண்ட்டாக இசியை வந்து ஏற்க முடியாது. ஓகேங்களா? பதிவாளர் கோரிய கோரிக்கை வந்து மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த செவன்த்து பாயிண்டில் ஒரு முக்கியமான அமைப்பை சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். The fourth respondent, namely the Anna University, has filed a counter affidavit in this writ petition. It is seen from the counter affidavit that a stand has been taken to the effect that person with a U G degree in triple E will not be considered for appointment in Department of E C E. A committee was formed in the regard in this regard in this year twenty thirteen, and the committee of scrutinize, scrutinizing the eligibility found that triple E and E C E cannot be said to be equal U G degrees. It is further stated in the counter affidavit that after the A I C T E regula- regulations in the year of twenty seventeen, one more committee was constituted which went through all the government orders and A I C T E notification and found that the conditions that are prescribed in the A I C T E notification must be strictly construct, construed and persons with cross major cannot be considered for appointment. The counter affidavit also questions that locus standi of the petitioner to seek for a, such a declaration.
Since the petitioners is only engaged on contractual basis and his service itself will come to an end at the end the contract period. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ட்ரிபிள் இ முடித்து விஎல்எஸ்ஐ முடித்தவர் இசிஇ இசிஇ டிபார்ட்மெண்ட்டுக்கு பேராசிரியராக நியமிக்க முடியாதுன்னு சொல்லும்போது ட்ரிபிள் இயும் இசியும் not equivalent தானே அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே வந்து முன்வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய அவருடைய வாதம் என்ன அப்படின்னா, விஎல்எஸ்ஐங்கிறது வந்து ட்ரிபிள் இ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், பிஜியாக இசிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். விஎஸ்எல்ஐ வந்து ஒரு பொதுவான படிப்பு தானே. அப்போ நான் வந்து விஎல்எஸ்ஐ படிச்சிருக்கேன்ல, ஸோ எனக்கு நீங்கள் ட்ரிபிள் இ நான் நான் ட்ரிபிள் இ முடிச்சிருந்தாலும் இசிஇக்கு வந்து என்னை வந்து யூஜியில் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக வந்து அவர் சொல்கிறாரு, இது வந்து நம்மளுடைய ட்ரிபிள் இயும் இசியும் ஈக்குவலண்ட் இல்லை அப்படின்னு. ஆனால் நம்ம அப்லோட் பண்ண ஜிஓவானது அது என்ன போட்டிருக்குன்னா, B E electrical equivalent to B E electrical and communication engineering போட்டிருக்கு. இன்னொரு ஜிஓ என்ன போட்டிருக்கு அப்படின்னா, B E E and I equivalent to B E ட்ரிபிள்இயும் BE இசின்னு சொல்லியிருக்கு. அப்போ பிஇ இஎன்ஐ தான் ட்ரிபிள் இ இசிக்கு ஈக்குவலண்ட்டு, பிஇ ECE வந்து ட்ரிபிள் இக்கு இஎன்ஐ ஈக்குவலண்ட் இல்லை அப்படிங்கிற வாதங்கள் இங்கே அதிகமாக இருக்குது. கவுன்சிலிங் போகும்போதும் நம்முடைய பிஇ ECE முடித்தவங்க அந்த டிகிரி லெவல் போஸ்ட்டில் தேர்வு செய்யப்படும் பொழுது இந்த சந்தேகம் எழும்போது சில பேர் வந்து அங்கே உள்ளவங்க இல்லை ட்ரிபிள் இ இசி ஈக்குவலண்ட் இல்லை அப்படிங்கும்போது சில பேர் இல்லை ஜிஓ இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு திரும்ப போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டவுட்டு வந்து இப்போ வந்து இல்லை, அப்போயே வந்திருக்கு. ஜிஓவில் என்ன போட்டிருக்கு, நம்மளுடைய இது நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னா, இப்போ பிஇ ட்ரிபிள் இ பிஇ இஎன்ஐங்கிறது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங். அப்போ பிஇ இஎன்ஐங்கிறது ட்ரிபிள் இ கூட வேலைவாய்ப்புகளுக்கும் அப்ளை பண்ணலாம், இசிஇ உள்ள வேலை அப்ளை பண்ணலாம். அப்படிங்கும்போது இசிஇயும் ட்ரிபிள் ECE வந்து ட்ரிபிள் இக்கும் இஎன்ஐக்கும் ஈக்குவலன்ட் தானே அப்படின்னு நம்ம வந்து அதை நம்ம வந்து நம்ம வந்து பிரித்து பார்க்கும்போது இல்லை இந்த மாதிரி பிஇ ட்ரிபிள் இயும் இசியும் ஈக்குவலண்ட் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இதை வந்து உங்கள் பார்வைக்கு நம்ம வைக்கும்போது, ஸோ இந்த தீர்ப்பு வந்து இந்த இந்த தீர்ப்பினுடைய இது என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பியும் இசிஇயும் பியும் ட்ரிபிள் இயும் ஈக்குவலண்ட்டுன்னு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவரை வந்து அவருக்கு வந்து அவருடைய கோரிக்கை அங்கேயே வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் அவருடைய கோரிக்கை ஏற்கலை. அப்போனா பிஇ ட்ரிபிள் இயும் பிஇ இசிஇ வந்து ஈக்குவலண்ட் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பில் நமக்கு தெரிய வருது. ஆனால் ஜிஓவில் போட்டிருக்கிறது அந்த மாதிரி இருக்குது, தீர்ப்பு வெளியானது இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் பார்க்கும்போது அந்த ஜிஓ வெளியான தேதிகளும் வேறு, இதுதான் லாஸ்ட்டாக அப்டேட் ஆனது இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியான இந்த தீர்ப்பு தான். ஸோ இதை நம்ம இதை வச்சு நம்ம பார்க்கும்போது பிஇ ட்ரிபிள் இயும் பிஇ ECE வந்து ஈக்குவலண்ட் கிடையாதுங்கிற ஒரு இதில் தான் இந்த தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஜிஓவில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கு. அவங்க சொன்ன மாதிரி ஒருவேளை B E and I equal to E C E and triple இயாக இருந்துச்சுன்னா இஎன்ஐ தான் ட்ரிபிள் இக்கும் இசிக்கும் ஈக்குவலண்ட்டு, இசிஇ வந்து ட்ரிபிள் இக்கும் ட்ரிபிள் இக்கும் இஎன்ஐக்கு ஈக்குவலண்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா civil engineering equivalent to environment engineering அப்படின்னு ஒரு இது ரூல் இருக்குது. அப்புறம் environmental engineering equivalent to civil தானே வரணும் அப்படின்னு தான் நம்ம திங்க் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ வந்து த ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜிஓ போட முடியாது இல்லையா? சேம் தான். B E civil engineering equivalent to B E environment engineering அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்குது. அப்போ பிஇ என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங் உள்ள வேலை வாய்ப்புகளுக்கு பிஇ சிவிலும் அப்ளை பண்ணலாம். பிஇ சிவில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கு பிஇ என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங் வேலைவாய்ப்பும் அப்ளை பண்ணலாம், முடிச்சும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஜிஓவுடைய சாராம்சம். அப்படி இருக்கும்போது பிஇ இஎன்ஐயும் பிஇ இசியும் பிஇ ட்ரிபிள் ஈக்குவலண்ட்டு தான் அப்படின்னு நம்ம ஜிஓவில் போட்டிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இந்த தீர்ப்பு நமக்கு கிடைக்கும்போது இதில் இசிஇயும் இஎன்ஐ ஈக்குவலண்ட்டு இல்லை அப்படின்னு தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது இதை வந்து எம்ஏடபிள்யூஎஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. நீதிமன்றம் வெளியான நீதிமன்றம் சொல்லியிருக்கு தெளிவாக, ஏஐசிடியும் சொல்லியிருக்காங்க தெளிவாக, இசிங்கிறது யூஜியில் இசி யூஜி டிபார்ட்மெண்ட்டில் இசிங்கிறது வேறு, ட்ரிபிளிங்கிறது வேறு, ரெண்டுமே வெவ்வேறு துறைகள். அதனால ரெண்டுக்குமே வந்து இதுக்கு ஈக்குவலன்ட் கிடையாது. பிஜியில் வந்து ஒருத்தர் ஒரு காமன் ஒரு படிப்பை படிக்கிறதுனால அது இ யூஜியில் உள்ள படிப்பு ரெண்டும் ஒன்றா கருதப்பட மா மாட்டாதுங்கிறது தான் ஏஐசிடியுடைய நாம்ஸு. ஏஐசிடியுடைய நாம்ஸை வந்து நீதிமன்றம் வந்து தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து ஆந்திர பிரதேச நடந்த உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அதாவது தொழில்நுட்ப கழகங்களில் உள்ள பிரச்சனைகளை நீதிமன்றம் தலையிடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் தலையிட முடியாது அப்படின்னா ஏஐசிடியுடைய நாம்ஸை வந்து கோர்ட் என்ன பண்ணுறாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய நாம்ஸ் என்ன அப்படின்னா இசிஇயும் ட்ரிபிள் இயும் not equivalent தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன எம்இடபிள்யூஎஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம இருபத்தி நம்ம நம்ம பண்ணுறாங்க, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஸோ இருபத்தி மூணாந்தேதி கவுன்சிலிங் அந்த சாரி அந்த ச ஆஃபீஸ் போகிறவங்க போயிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இது ஒரு புதிய இந்த தீர்ப்பை நமக்கு ஷேர் பண்ண அந்த அவருக்கு நம்ம நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு தகவல்களையும் பல்வேறு தீர்ப்புகளையும் பல்வேறு ஆர்டர்களையும் நம்ம கலெக்ட் பண்ணாலும் நமக்கு ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளுடைய நன்றி தெரிவிச்சுக்கிடுவோம். ஒவ்வொருத்தவங்க சொல்கிற கருத்துக்களையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ண வீடியோவை அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதனால் வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் லைக் பண்ணணும், கமெண்ட் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதெல்லாம் நான் நினைக்கிறது கிடையாது. ஷேர் பண்ணுங்கள், அது நாலு பேருக்கு போய் சேரட்டும், அதான் முக்கியம். ஒரு இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது, தீர்ப்புகள் இருக்குதுன்னு போய் சேர்ந்தாலே போதும், அதே நமக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு பெரிய ஒரு ஐடியாவாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நமக்கே இப்போ தான் அந்த இந்த இது கிடச்சிருக்கு ஜட்ஜ்மெண்ட்டு. இது மாதிரி எத்தனை எத்தனை ஜட்ஜ்மெண்ட்டு உள்ளே ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இதை ஷேர் பண்ண நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிருவோம். Thank you sir. இந்த வீடியோவில் அனைவரும் பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங் போனாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ஷேர் பண்ணுங்கள். ECE முடித்தவங்க, ட்ரிபிள் இ முடித்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். E C E equal to triple E அப்படின்னு, not equal to triple E அப்படின்னு தீர்ப்பு இருக்குது. ஜிஓ அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம். Thank you.